அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. மகா வித்வான் என்று போற்றப்பட்ட தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரனார் அவருடைய பிறந்த தினம் இன்று. பிள்ளைன்னு போட்டிருக்கு, அது ஜாதி பேர். அதை நம்ம அழித்து ஒழித்து விட்டு மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இவர் ஏப்ரல் 6ஆம் தேதி இன்னைக்கு சனிக்கிழமை பிறந்திருக்கிறாரு. திருச்சி அருகே உள்ள எண்ணெயூரில் 1815 பிறந்திருக்கிறார். 19ஆம் நூற்றாண்டில் முதல் பகுதியில். பிற்கால கம்பர் என்று போற்றப்பட்டவர் இவர் தான். மீனாட்சி சுந்தரனார் பிற்கால கம்பர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழறிஞர் மகாவித்வான். திருச்சி அருகே உள்ள எண்ணெயூர் அப்படின்ற ஒரு ஊரில் 1815 பிறக்கிறார். 815. தமிழ் புலவரான தந்தையிடமே தமிழ் கற்றுக்கிறார். வேறு வழி இல்லாமல் அப்பா கூட தானே வாழணும். அபார நினைவாற்றல் கொண்டவர். பாடல்களை படித்த வேகத்தில் மனதில் பதிய வைத்து கொண்டு விடுவார். சிறு வயதிலேயே பாடல் புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார். சென்னை சென்று சபாபதியார் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட மற்றும் அம்பலவான தேசிகர் அப்படின்றவர்கிட்ட தமிழ் அறிஞர்களிடம், அந்த ரெண்டு அறிஞர்களிடமும் கல்வி பயின்று புலமை பெற்றார். ஃப்ளூயன்சி வளர்த்துக்கிறார். காப்பியங்கள், அறநூல்கள், சித்தாந்த சாத்திரங்கள், பேருரைகள், சிற்றிலக்கியங்கள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். சிற்றிலக்கிய காலம் என்று கூறப்பட்ட இவரது காலத்தில் திருத்தலங்களின் வரலாற்றுகளை விவரித்து ஏராளமான தல புராணங்களை பாடியிருக்கிறார். கோயிலை பற்றி புராணம் பாடியிருக்கிறார். இவரது புலமையை அறிந்து நாடி வந்த பலருக்கும் தமிழ் கற்பித்தார். தல புராணங்கள் பாடுவது கூட ஒரு டூரிஸ்ட் கைடு தான். இவரிடம் நாடி வந்த பலருக்கு இவரது புலமை அறிந்த நாடி வந்த பலருக்கும் தமிழ் கற்பித்தார். இவரிடம் பயின்றவர்களில் தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதர், குலாம் காதர் நாவலர், குலாம் கதிர் நாவலர், சவரி ராயலு அப்படின்றவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவங்க. சீர்காழியில் முன்சீப்பாக பணியாற்றிய மாயூரம் வேதநாயகம் ஆகியோருடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். அவர் மீது வைத்திருந்த பெருமதிப்பின் காரணமாக அவரை பாராட்டி குளத்துக்கோவை என்ற நூலை எழுதினார். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. மயிலாடுதுறையில் பல காலம் தங்கி மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தார். திருவாவடுதுறை ஆதீன தலைவர் அம்பலவான தேசிகர் இவருக்கு மகாவித்வான், அம்பலவான தேசிகர் தான் இவருக்கு மகாவித்வான்னு பெயர் சொல்றார் என்ற பட்டத்தை சிறப்பிக்கிறார். சிவபக்தி, அடக்கம், விருந்தோம்பல், உயர்ந்த உள்ளம், கற்றாரை போற்றும் தன்மை ஆகிய நற்குணங்களை பெற்றிருந்தார். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக திகழ்ந்தார்.
தன்னிடம் கல்வி பயில வருபவர்களை சொந்த பிள்ளைகள் போல் கருதி உணவும் இடமும் அளித்து பாரபட்சமின்றி கல்வி புகட்டினார். 19ஆம் நூற்றாண்டில் தமிழில் அதிக நூல்களை இயற்றியவர் இவர்தான். புராணங்கள், காப்பியங்கள், பிள்ளைத்தமிழ் நூல்கள், அந்தாதி, கலம்பகங்கள், கோவைகள் எண்ணற்ற தனி புராணங்களை பாடியிருக்கிறார். தனி புராணத்தையும் பாடியிருக்கிறார். பிள்ளைத்தமிழ் நூல்களை பாடியதால் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் என்று இவர் அழைக்கப்பட்டார். அதாவது பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பெரிய புராணம் பிரசங்கம் செய்வதில் வல்லவர். இவரது படைப்புகள் அனைத்துமே செய்யுள் வடிவில் அமைந்துள்ளன. சுமார் 2 லட்சம் பாடல்களை இவர் இயற்றியதாக கூறப்படுகிறது. தாயை விட என் மீது அதிக அன்பு கொண்டிருந்த என் ஆசான் என்று உவேசா இவரை குறிப்பிட்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. இவரது படைப்புகள் பலவற்றை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிரபந்த திரட்டு என்னும் பெயரால் உவேசா வெளியிட்டிருக்கிறார். மீனாட்சி சுந்தரம் சரித்திரம், மீனாட்சி சுந்தரனார் சரித்திரம் என்ற தலைப்பில் இவரது வாழ்க்கை வரலாற்றை உவேசா எழுதியிருக்கிறார். தமிழ் மொழிக்கு ஒப்பற்ற தொண்டாற்றிய தமிழறிஞர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் 61 வயசுல 1876 மறைந்து விடுகிறார். 61 வயசு வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார். இன்னைக்கு சனிக்கிழமை இந்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட, அதுவும் தமிழறிஞர், திருச்சியில் உள்ள ஒரு பிறந்தவர், எண்ணெயூர் அப்படின்ற ஒரு ஊர் இன்னைக்கும் இருக்கு போல, அந்த ஊரில் பிறந்திருக்கிறார். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். எல்லா இடத்துலையும் உலக வெயில், எல்லாம் இளநீர், தர்பூசணி, தண்ணி அதிகமாக குடிங்க. நன்றி, வணக்கம்.